வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் ஆட்டு நுரையீரல் வறுவல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நுரையீரல் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு மசாஜ் கொடுத்து 4-5 விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சது சோம்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து ஒரே ஒரு பெரிய தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துருக்கோம், அதுவும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவு கறி மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா அதை வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்ச நுரையீரல் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் எந்த விதமான தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. அதுவே கறி வெந்ததுலேயே அதுலேயே தண்ணி வரும், அந்த தண்ணியிலே அது வெந்து ரெடி ஆகட்டும். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் மூடி விட்டு நல்லா 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துடும். கடைசியாக நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு தாராளமாக பெப்பர் தூள் தூவி 5 நிமிஷம் மூடி விட்டு நல்லா கிளறி இறக்குனிங்கன்னா சூப்பரான நுரையீரல் வறுவல் ரெடி ஆகிடும். ப்ரீதிங் இஷ்யூஸ் இருக்கிறவங்க இது சாப்பிட்டு வந்தால் அந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இதே போல் வேறு ஏதாவது ரெசிபி வீடியோ வேணும்னாலும் என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.